ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். TNPSC Group 2க்கு நம்ம சேனலில் தமிழுக்கான book wise test batch July 15ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இது புது புக்கு பழைய புக்கு ரெண்டு புக்கு கம்பைன் பண்ணி இந்த பேட்ச் போகும். மொத்தம் 30 டெஸ்ட் இருக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் TNPSC எக்ஸாமுக்கு இப்போ ஃப்ரெஷ்ஷாக படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பேட்ச் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் நிறைய நம்ம சேனலில் டெஸ்ட் அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா இப்போ சிலபஸ் வைஸ் பேட்ச் நம்ம சேனலில் போயிட்டுருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் TNPSC எக்ஸாமுக்கு புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த புக் வைஸ் பேட்ச் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இதில் உங்களுக்கு புது புக்கு கவர் ஆயிரும், பழைய புக்கு கவர் ஆயிரும், ப்ளஸ் புக் வைஸில் போகும். உங்களுக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஆறாவது புது புக்கு ஒரு டெஸ்ட்டுனா அடுத்து ஆறாவது பழைய புக்கு ஒரு டெஸ்ட்டு, ஏழாவது புது புக்கு ஒரு டெஸ்ட்னா அடுத்து ஏழாவது பழைய புக்கு ஒரு டெஸ்ட்டு, இது மாதிரி போகும். லாஸ்ட்டாக உங்களுக்கு 5 ஃபுல் டெஸ்ட் வரும். ஓகேங்களா? மொத்தம் 30 டெஸ்ட்டு இந்த ஷெடியூலில் இருக்கும். டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் எல்லாமே பிடிஎஃபாக கொடுத்துருவோம், ஆன்சர் கீயும் பிடிஎஃபாக கொடுத்துருவோம். இதற்கு மொத்தம் இந்த 30 டெஸ்ட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபீஸ் வந்து 300 ரூபா. GPay number, PhonePe number 790 48 44 399 அல்லது 6381689547. ஓகேங்களா? இந்த டெஸ்ட்டு ஷெடியூல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டு எப்படி நடக்கும்னா அந்த ஷெடியூலில் இருக்கிற டேட் படி உங்களுக்கு நைட்டு 7:30க்கு கொஸ்டின் பேப்பர் டெலிகிராம் குரூப்பில் வந்துடும். 1 ஹவருக்கு அப்புறம் 8:30க்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். அது உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். நீங்களே கீ வச்சு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாம் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் அந்த குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். அந்த லிங்க்கில் உங்களுடைய மார்க் எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 1 or 2 டேஸில் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கான ரேங்க் லிஸ்ட்டும் நம்ம டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? நீங்கள் என்ன ரேங்கிங்கில் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலிகிராம் குரூப் இருக்கும். அது வந்து டெஸ்ட்டை பற்றின அப்டேட் மட்டும்தான் அந்த குரூப்பில் வரும். பே பண்ணவங்களுக்கு செப்பரேட்டாக குரூப் இருக்குது, அந்த குரூப்பில் தான் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் அந்த குரூப்புக்கு ஃபீஸ் பே பண்ணவங்க மட்டும்தான் அந்த குரூப்பில் ஆட் பண்ணுவோம். ஓகேங்களா? மொத்தம் 30 டெஸ்ட்டு, புது புக்கு பழைய புக்கு ரெண்டு புக்கும் கவர் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃபாக டெஸ்ட் நடக்கும். டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். உங்களுக்கு வேறு ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? 790 48 44 399 இல்லைனா 6381689547 இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். டெஸ்ட்டு வந்து ஜூலை 15ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ளே ஃபீஸ் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் அனுப்பலாம், டெலகிராம்லேயும் அனுப்பலாம். இது பே பண்ணுற நம்பருக்கே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருங்க. ஓகேங்களா? நீங்கள் 790 48 44 399 அந்த நம்பருக்கு பே பண்ணிங்கன்னா அதே நம்பருக்கே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. இல்லை 638 அந்த நம்பருக்கு பே பண்ணிங்கன்னா அதே நம்பருக்கே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.